ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் பாகா ஜதின் பகுதியில் நான்கு மாடி அப்பார்ட்மெண்ட் ஒன்று உள்ளது. கட்டி பத்து ஆண்டுகள் ஆகும் நிலையில் கட்டடம் வலதுபுறமாக சாய ஆரம்பித்தது. அதை சரியாக்கி கட்டடத்தை வலுப்படுத்த ஹரியானா நிறுவனம் களமிறங்கி வேலை செய்து வந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக கட்டடம் முற்றிலுமாக சாய்ந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த அப்பார்ட்மென்ட்டில் இருந்தவர்களை ஏற்கனவே வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டு பணியை தொடங்கியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அப்பார்ட்மெண்ட் பணி தொடர்பாக எந்த அனுமதியும் வாங்கவில்லை என Kolkata மாநகராட்சி தரப்பில் கூறப்படுகிறது. சாய்ந்துள்ள நான்கு மாடி கட்டடத்தை முழுவதுமாக இடித்து அகற்ற வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிந்துள்ள போலீசார் கட்டட கட்டுமான ஒப்பந்ததாரரை தேடுகின்றனர். கடந்த ஆண்டு மார்ச்சில் கொல்கத்தாவின் கார்டன் ரீச் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வந்த அபார்ட்மெண்ட் கட்டடம் இடிந்து விழுந்ததில் பதிமூன்று பேர் பலியானது குறிப்பிடத்தக்கது.